இன்றைக்கி நான் என்ன செய்ய போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, சூப்பராக ஒரு புளி சாதம் வீட்லேயே வந்து ரெடி பண்ண போகிறோம். வீட்டு சுவையில் 100 கிராம் புளி ஊற வச்சுருக்கிறேன். 50 கிராம் வந்து பூண்டு, 4 வரமிளகா, ஒரு கைப்பிடி அளவு வேர்க்கடலை, வறுக்கிறதுக்கு கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூனு, தனியா ஒரு ஸ்பூனு, 4 வரமிளகா. தனியா, வரமிளகா, கடலைப்பருப்பு கூட ஒரு ஸ்பூனு வெந்தயம் சேர்த்திக்கோங்க. சேர்த்து நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். எண்ணெய் ஊற்ற தேவையில்லை. நல்லா வறுத்துக்கோங்க. ட்ரையாக வறுத்து எடுத்து தனியாக வந்து மிக்சி ஜாடியில் போட்டு வறுத்து எடுத்து வச்சுக்கலாம். நல்லா நைஸாக கொரகொரப்பாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ கடாயில் நல்லெண்ணெய் ஒரு 50 மில்லி சேர்த்திக்கலாம். நல்லெண்ணெய் ஹீட் ஆகட்டும். ஆயில் நல்லா ஹீட் ஆகிடுச்சு. இப்போ வந்து பூண்டையும் வரமிளகாயும் போடலாம். கூட வேர்க்கடலையும் போட்டுக்கோங்க. லோ ஃப்ளேம்லேயே வச்சு ஃப்ரை பண்ணுங்கள். ஹை ஃப்ளேமில் வச்சா தீஞ்சு போயிடும். கூட ஒரு ஸ்பூனு கடலைப்பருப்பும் ஒரு ஸ்பூன் உளுந்தம் பருப்பும் சேர்த்திக்கலாம். நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். இப்போ நல்லா பொன்னிறமாக செவந்து வறுபட்டுச்சு. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம புளி கரைச்சலை சேர்த்திக்கலாம். திக்காக தான் நான் கரைச்சி வச்சுருக்கிறேன். ரொம்ப தண்ணியாட்டம் கரைக்காதீங்க, அது கொதி வர ரொம்ப நேரமாகும். திக்காக கரைச்சிங்கன்னா சீக்கிரமாக வந்து கொதி வந்துடும். நமக்கு புளியோதரை இது ரெடி ஆகிடும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 1/4 ஸ்பூன் வந்து நான் மஞ்சள் பொடியும் உப்பு தேவையான அளவுக்கு சேர்த்திக்கோங்க. நல்லா வந்து இது கொதி வரட்டும். இப்போ இந்த தனியா, வெந்தயம், வரமிளகாய் இதை போட்டு நல்லா நைஸாக கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம் மிக்சி ஜாரில் போட்டு. இப்போ இந்த அரைச்சி வச்சுருந்த வரமிளகா கொத்தமல்லி இந்த பவுட்ரை இது கூட வந்து நம்ம சேர்த்திக்கலாம். சேர்த்தி நல்லா கொதி வரட்டும். கொதி வந்து எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வரணும். பாருங்கள், திக்காகுது. இப்போ பாருங்கள், எண்ணெயெல்லாம் வந்து நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு.
உப்பு காரம் எல்லாம் சரியாக போச்சு. சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ ரைஸ் வச்சு அதில் வந்து நம்ம வந்து கிளறிட வேண்டியது தான். ஒரு 2 மணி நேரம் ஊறினா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். வீட்டு முறையில் சூப்பரான ஒரு புளியோதரை கரைசல் தயாராகிடுச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை வந்து ஒரு கொத்து சேர்த்திக்கலாம். எப்பயுமே கருவேப்பிலை கடைசியாக தான் சேர்த்தணும். அப்போ தான் வந்து இந்த கருவேப்பிலையோட வாசனை அந்த சாதத்தில் நல்லா இறங்கும். இப்போ நம்ம வந்து லைட்டாக பெருங்காயத்தூள் சேர்த்திக்கலாம். சேர்த்து நல்லா கலக்கி இறக்கிக்கோங்க. சூப்பரான வீட்டு முறை புளியோதரை கரைசல் தயாராகிடுச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதை இறக்கிட்டு சாதம் வச்சிடலாம். பவுல்ஸுக்கு நான் மாற்றிட்டேன். சூப்பரான முறையில் வீட்டு புளியோதரை கரைசல் ரெடி ஆயிடுச்சு. சாதம் வச்சு இதை 2 ஸ்பூன் வந்து சேர்த்து நல்லா பிசைஞ்சு ஊற வச்சிங்கன்னா ஒரு 2 மணி நேரம் கழித்து சாப்பிடுங்க. டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் பிடிச்சிருந்தா வீட்டில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். டேஸ்ட்டு ரொம்ப வேறு லெவலாக இருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.